திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் சொல்லாதவற்றையும் நிறைவேற்றுகிறார். சொல்லிய வாக்குறுதிகள் அனைத்தையும் பெரும்பாலும் நிறைவேற்றிவிட்டார். சில வாக்குறுதிகள் நிறைவேறாமல் போனதற்கு காரணம்
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
மறுமலர்ச்சி திமுக மேடையிலிருந்து பிரகடனம் செய்கிறேன். வரப்போகிற தேர்தலிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான் அபரிமிதமான வெற்றியை பெறும். திமுக கழகம் தனிப்பெரும்பான்மையை பெறும். மீண்டும் மகுடமேந்துவார் தளபதி ஸ்டாலின். தம்பிமார்களே, உங்கள் கண்ணுக்கு வரப்போகிற தேர்தல் மட்டும்தான் தெரிய வேண்டும். அறுபத்தி ஏழு தேர்தல். அந்த தேர்தலில் நாம் பெற வேண்டிய வெற்றி ஒன்றே இலக்காக இருக்க வேண்டும். அதற்காக பணியாற்றுங்கள் என்று கூறினாரே, அதை போலத்தான் உங்களிடமும் உங்களுடைய கருத்தில், உங்களுடைய நெஞ்ச ஆழத்தில் கட்சியினுடைய அமைப்பை வலுப்படுத்துவதற்கு வாக்குச்சாவடி முகவர்களை நியமிப்பது முதல் நமக்கு நேசமாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக தோழர்களோடு பண்பாடான பக்குவமான அனுசரணையை மேற்கொள்ளுங்கள். திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் சொல்லாதவற்றையும் நிறைவேற்றுகிறார். சொல்லிய வாக்குறுதிகள் அனைத்தையும் பெரும்பாலும் நிறைவேற்றிவிட்டார். சில வாக்குறுதிகள் நிறைவேறாமல் போனதற்கு காரணம் குறுக்கே சுவரெழுப்பி தடை செய்கின்ற மத்திய அரசு. அவர் இந்த தமிழ்நாட்டுக்கு தொழில் வளம் பெருக வேண்டும் என்பதற்காக அமெரிக்கா, ஜப்பான், எகிப்து, துபாய் என்ற நாடுகளுக்கு சென்று பத்தாயிரம் கோடி முதலீட்டை முதல் சுற்றுப்பயணத்திலே ஈர்த்துவிட்டு, இப்பொழுது அண்மையிலே ஜெர்மனிக்கு சென்று, அதன் பின்னர் பிரித்தானியத்துக்கு சென்று தேம்ஸ் நதி கரையிலே கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்திலே உரையாற்றிவிட்டு, ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திலே அறிவாசான் பெரியாருடைய திருவுருவப் படத்தை திறந்து வைத்துவிட்டு, மொத்தத்தில் பதினையாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தாறு கோடி ரூபாய் இரண்டு நாடுகளிலும் முதலீடாக நான் ஈர்த்து வந்திருக்கிறேன் என கூறி, கடந்த பதினோராம் தேதி ஓசூருக்கு சென்று தொழில் முனைவோர், தொழில் முதலீடு செய்வோரை அழைத்து அவர்களிடம் கருத்து பரிமாற்றம் செய்து புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலமாக இருபத்தி நாலாயிரம் கோடிக்கு முதலீடுகளை ஈர்த்து வந்து இந்த தமிழகத்துக்கு அரும் சேவை செய்திருக்கக்கூடிய அந்த முதலமைச்சரின் குற்றம் வாழ்க. மீண்டும் யார் ஆட்சிக்கு வருவார்கள் என்று சில ஏடுகள் கேள்வி எழுப்புகின்றன.
மாலை நேர விவாதங்களிலே பல பேர் தங்கள் கருத்துக்களை பரிமாறுகிறார்கள். நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக மறுமலர்ச்சி திமுக மேடையிலிருந்து பிரகடனம் செய்கிறேன். வரப்போகிற தேர்தலிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான் அபரிமிதமான வெற்றியை பெறும். திமுக கழகம் தனிப்பெரும்பான்மையை பெறும். மீண்டும் மகுடமேந்துவார் தளபதி ஸ்டாலின்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.